தமிழக அரசியலின் தனித்துவம் காணும் Valari நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். தொடர்ந்து Valari வளர்ச்சிக்கு தாங்கள் அளித்து வரும் மேலான ஆதரவிற்கு மிக்க நன்றி. இன்றைய நாளில் Valariயின் அரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற ஐயா செங்கதிர் தணிகேசன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஐயா அவர்களை குறித்து சொல்லணும்னு சொன்னா, பொதுவுடைமை சித்தாந்தம் என்கிற அடிப்படையில கம்யூனிசவாதியாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவர் கமுக்கமாக பொதுவெளியில் தன்னை செயல்பாட்டுக்கு கொண்டு வராம முத்து, மணி, விஜயன், சூரியன் என்கிற புனைப்பெயர்களிலே தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பொது உடைமை சித்தாந்தவாதி. இப்போது இயற்கை வாழ்வியல் இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து தமிழ் தேசிய பாதையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். ஐயா, உங்களுடைய ஒரு ஒரு புதிய உத்வேகமான ஒரு மாற்றத்திற்கு என்ன காரணம்? இன்னைக்கு இதுவரைக்கும் தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறீங்க. இப்போ மீண்டும் நீங்க ஒரு இயற்கை சார்ந்து மக்கள் சார்ந்து ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பியிருக்கிறீங்களே, இதற்கு என்ன அடிப்படை காரணம்?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் ஒரு முக்கியமான காரணங்க. ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து பிஜேபி அரசு வந்ததுனால இதனுடைய பா பாரதூரமான விளைவுகளை ஏற்பட்டு அப்படின்னு சொல்லி இதை வீழ்த்தணும்னா ஒரே வழி திமுக ஆதரிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. மேலே அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு தான் என்ன பண்ணிட்டேன், முதல்ல இதுலேருந்து வெளியில் வந்து நம்ம உலகத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் குதிரை கடிவாள மாட்டு மாட்டு மாதிரி என்ன பண்ணோம், ஒரு பொது உடைமை சித்தாந்தம்னு சொல்லிட்டு கமுக்கம்ன்ற பேரில் வெளி உலகத்துக்கு நிறைய பேர் சந்திக்க முடியாது. நாங்கள் ஒரு லிமிட்டட் மெம்பர்ஸ் ஒரு சின்ன ஏரியாக்குள்ளே தான் இருப்போம், எங்களுடைய பகுதியில் தான் நாங்கள் தங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் என்னாச்சு, இதை மாதிரி வெளியில் போய் பார்க்கணுன்றதுக்காக முடிவு பண்ணுறேன். அப்போ நான் முடிவு பண்ணும்போது நம்மாழ்வாருடைய த த தற்சார்பு விவசாயத்தை புரிந்து கொள்ளணும், சித்தர்களுடைய நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை பற்றி புரிந்து கொள்ளணும் இப்படின்ற இலக்கோட ஒரு அப்புறம் நிறைய இப்போ வந்து வேதாத்திரி மகரிஷி பற்றி சொல்கிறாங்க, வாழ்க வளமுடன் சொல்லிட்டு இந்த மனவளக்கலையெல்லாம் புரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அடி எடுத்து வைக்கிறதுன்னு முடிவு பண்ணுறேன். முதல்ல ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு போயிட்டு வரேங்க. அது வந்து போனோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா உலக சமாதானம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அறிஞர்களுடைய கடமையின் புத்தகம் எழுதியிருக்காரு, சமுதாய சிக்கல்களுக்கு தீர்வு எழுதியிருக்காரு, அணு விஷம் என்ற ஒரு நாடகத்தை எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் படித்து பார்க்கும்போது அது சொல்கிற கோட்பாடு எனக்கு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. அவர் ஏன் அந்த யுத்தத்தை கேள்விக்குள்ளாக்குறாருனாக்கா, நம்ம பொது உடைமைவாதிகள் என்ன சொல்கிறோம், யுத்தம் வரதுக்கு காரணம் வந்து என்னென்னா மார்க்கெட்டுக்கான யுத்தம், சந்தைக்கான போட்டி தான் யுத்தமாக மாறுதுன்னு சொல்கிறோம். அவர் அதை என்ன பண்ணார், மறைமுகமாக முடிவு சொல்லலை, யுத்தம் எதுக்குப்பான்னு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் என்ன அந்த எல்லைகளை பாதுகாக்கணும், எல்லைக்கு என்ன தகராறு வந்துச்சு, உலக மையம் தாராளமாக தனியார் உலகம் முழுவதும் ஒன்றா சேர்ந்து தான் உற்பத்தி பண்ணுறோம்.
அப்ப எங்க எல்லை எல்லைக்கு
எல்லை தகராறு இப்போ என்ன, அதை பேசி தீர்த்துக்க முடியாது. அதுதான் ஐநா சபைன்னு ஒன்று இருக்குது. அதனால் இராணுவத்தை எல்லாம் கலைச்சிட்டு ஒரே இராணுவ ஐநா சபையின் பொறுப்பில் வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சாதாரண விஷயம்னா துணிச்சான ஒரு செயல் நான் நான் கருதுகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இராணுவத்துக்கு பண்ணுற செலவை பற்றி விமர்சிக்கிறாரு.
பல கோ கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுறீங்க. இன்றைக்கி ஏற்கனவே இராணுவத்துக்கான செலவு நிறுத்திட்டுன்னு வச்சுங்களேன், பதினேழு ஆண்டுகள் ஒன்றுமே உற்பத்தி இல்லைனா கூட நம்மளால் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு உபரி இருக்குது.
அவ்வளவு பணம் இராணுவத்துக்கு போகுது.
ஆமாம், அவ்வளோ உபரி இருக்குது. அவ்வளோ ப பணத்தை கொட்டி குவிச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. அதை அடுத்து அதை விட முக்கியமான விஷயம் என்ன, நான் பொறுத்து பார்க்குறது, சாதாரண அடிப்பட்டை எவ்வளோ துடிக்கிறோம். சர்வசாதாரணமாக நீங்கள் அங்கே இராணுவத்தில் போர் வீரர்கள் சாகுறாங்க இல்லைங்களா, ஏதாவது கவலை இருக்குது நமக்கு, கொத்து கொத்தாக ஜனங்களை சாகடிக்கிறோம். ஏன் இதெல்லாம் வீணாக்கி உட்படுத்தக்கூடாதுன்னு கேட்குறாரு இல்லைங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மனிதன் பேசுகிற கம்யூனிஸ்ட்லேருந்து அவர் வந்து communist நோக்கமும் யுத்தம் இல்லாத உலகத்தை உருவாக்குறோம். யுத்தம் நடத்துறது எதுக்குன்னா அதிகாரத்தை கைப்பற்றி யுத்தம் இல்லாத உலகத்தை நோக்கி போகிறதுக்காக தான் இது. அதான் அந்த மாசத்துக்கு சொல்லுவார், யுத்தம்ன்றது ரத்தம் சிந்துற அரசியல், அரசியல்ன்றது ரத்தம் சிந்தாத யுத்தம்னு அழகாக சொல்லுவாருங்க. அப்போ அந்த மாதிரி இவர் ப பரவாயில்லை இது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து மகரிஷி வள்ளலார் இவங்க ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். அதுக்கு வந்து வள்ளுவர் வழி வள்ளலார் தெரியும் மார்க்சிய ஒளின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க இந்த நம்ம இதில் பார்த்தோன்னா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். இப்போ இந்த கோட்பாட்டு அடிப்படை இந்த இது சொல்லிட்டுங்களா பசியில்லாத உலகத்தை, இந்த கோட்பாட்டு அடிப்படையில் தான் நான் ஒரு தீர்மானத்தை இந்த இந்த ஆண்டு தான் வச்சுங்க.
ம்.
ஏன்னா பசுணு ரங்கம்னு சொல்லிட்டு இந்த அக்குபஞ்சரை பற்றி கேள்விப்படுறோம், குணமாக்கும் கலை. அக்குபஞ்சர் பல வித இது இருக்குது, குணமாக்கும் கலைன்னு சொல்லிட்டு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, பஞ்சபூத கூட்டமைப்பு தான் நம்ம மனித உடல். அப்போ இந்த பஞ்சபூத கூட்டமைப்பு மிகுந்தாலும் பிரபஞ்சமாக அப்படின்னா மனிதன் அதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னு சொல்கிறாங்க இல்லைங்களா.
ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அப்படித்தான். ம், பிண்டத்தில் உள்ளது அண்டம்.
ஆமாம், அப்படின்ற வகையில் இந்த கூட்டில் மிகுந்தாலும் குறை குறைபட்டாலும் நீங்கள் வலியாக உணர்றீங்க, அதை பேலன்ஸ் பண்ணால் சரியாக போயிடும். அதுக்கு வந்து ஒற்றை புள்ளி சிகிச்சை முறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சு புள்ளிகளை தொட்டால் சரியாக போயிடும். கையில் ரெண்டு புள்ளி, காலில் மூணு புள்ளி. அதை அருமையாக நான் வ வகுப்பு நடத்துகிறாங்க.
தொடு சிகிச்சையா?
தொடு சிகிச்சை தான்.
தொடு வரும்.
ஆமாம், தொ தொடு சிகிச்சை சொ சொல்கிறாங்க.
ஆ,
இதன் மூலமாக சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான நூல்களை படிக்கிறோம்,
ஒருத்தர் தொடு மூலமாகவும் ஹீல் பண்ண முடியும்.
குணப்படுத்த முடியும். அந்த கட்டாயம் குணப்படுத்த முடியும். அதை நான் ப்ராக்டிஸில் சொல்ல முடியுங்க.
ம்.
எனக்கு போன ஏப்ரல் மாதம் திடீர்னு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு. ஒரு பக்கம் செயலிழந்து போச்சு. எனக்கு வந்து பயிற்சி கொடுத்தாம சொன்னாங்க, ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, ஹீலிங் தொடங்கி இருக்குது, நீங்கள் இவ்வளோ காலம் உடம்புல கழிவு சேர்த்து வச்சிங்களா, உன்னை என்ன பண்ணுங்க படுக்கையில் படுக்க வச்சுட்டு அதை ரிப்பேர் பண்ண போகுது உங்கள் உடம்பை.
ம்.
அப்படி உண்மையிலேயே அப்படி தான் ஆச்சுங்க. ஒரு மாதம் நான் எதையும் சரியாக சாப்பிடல, அளவாக சாப்பிடுவோம், இந்த பழச்சாறுகள் மட்டும்தான் எடுத்துனேன். கிராஜுவலாக ரெக்கவர் ஆகிட்டேன். இன்னும் கூட பேச்சு பழைய மாதிரி வரல, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்றபடி இப்போ நான் பழைய மாதிரி நல்லா செயல்பட ஆரம்பிச்சேன்.
எது தொடுறது மூலமாகவும் குணப்படுத்த முடியும்.
ஆமாம், குணப்படுத்த முடியுங்க, கட்டாயம் குணப்படுத்த முடியும். இன்றைக்கி அது வந்து கம்மம்மா அகாடமின்னு சொல்லிட்டு வச்சு நடத்துகிறாங்க. இங்கே சென்னையில் பல இடங்களில் பிரா பிரான்ச் நடத்துகிறாங்க. இந்த ஆண்டு வேலூரில் ஒன்று தொடங்க போகிறாங்க. நாங்கள் ராணிப்பேட்டை ம ம இதில் வந்து பத்து சென்டர் ரெண்டு நாள் ப வகுப்பு ந நடத்தி இப்போ ஒரு நூற்றுக்கணக்கான பேரை உருவாக்கி வச்சுருக்குறாங்க இந்த இதுக்கு குணமாக்கும் கலைக்கு மாணவர்களை. இப்போ இவர்களெல்லாம் வச்சுட்டு நம்ம இதெல்லாம் சாதிக்க கொஞ்சம் அரசியல் அரங்கிலையும் இருக்கணும், உற்பத்தி அரங்கத்துலையும் இருக்கணும். அதான் மனிதனாக பண்ணுறதுன்னா கவலைப்படக்கூடாது. அதான் அவனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் சொல்கிறீங்களா, இந்த அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி ஆகணும். இது வந்து யாரும் கொடுக்க மாட்டான். அவன் சொந்த உழைப்பில் அவன் சொந்த அறிவை கொண்டு சாதிக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் இப்போ நாம் பெற்றிருக்கோம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இயற்கை வாழ்வியல் இயக்கம்னு உங்களை அறிமுகப்படுத்துறீங்க. அதுல
ஆமாம்,
மார்க்சியத்தின் அடிப்படையில் செயல்பட்டு இருக்கிறீங்க. ஆனா அதுல பாருங்க, வள்ளுவர் வழி வள்ளலார் நெறி மார்க்சியம் ஒளின்னு மார்க்சியத்தை மூன்றாவதா மாத்தி இருக்கிறீங்களே, இது எப்படி?
அது ஏன்னா மார்க்சியம் தெரிஞ்சாலும் எதிர்கால சமூகத்தை கட்டமைக்க முடியாது.
ம்
அதனால் மா பாரம்பரியத்தை புரிஞ்சுக்கணும்னா உங்கள் வ வள்ளலார் வ- வள்ளுவன் தெரியணும். இதுக்குள்ளார எல்லாமே அடக்கணும். பாரம்பரியம் மொத்தம் இதுக்குள்ளே அடக்குங்க. எதிர்கால சமூகத்தை எப்படி கட்டமைக்கிறது இல்லைங்களா? அதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு மார்க்சியம் கட்டாயம் தெரியணும். இல்லைன்னா நம்ம எ- எதிர்கால சமூகத்தை கட்டமைக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் தனி உடைமை சமூகமாக இருக்குது. இது. இந்த தனி உடைமை சமூகத்தை பொது உடைமை சமூகம் மாற்றி அமைக்கணும்னு சொல்லி சொல்லும்போது அதற்கான விதிகளெல்லாம் வந்து வ- காரணமாக தான் அழகாக சொல்கிறாரு. அதனால் நீங்கள் அந்த விதிகள் அடிப்படையில் இதுக்கு சண்டை போட்டு தான் செய்யணும் ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய மு முறையிலே செய்யலாம்.
ம்
இதுக்கு நான் உதாரணமாக என்ன க கருதுறேன்னாக்கா, நான் சங்க இலக்கியத்தை பார்க்குறேன் இல்லைங்களா, கடையேழு வள்ளல்கள். இந்த கடையேழு வள்ளல்கள் எப்படி உருவானா? நீங்கள் தான் தேர்வு பண்ணீங்க, அதனால் உருவாங்கினா வள்ளல் பேர் வாங்கினா. ஆனால் இந்த கடையேழு வள்ளல்கள் ஒழிச்சது யார்? பாரி கேட்குறாரு, நான் என்னப்பா பாவம் பண்ண, மூ மூவேந்தர்களும் சேர்ந்து என்னை வந்து யுத்தம் நடத்துறீங்களா, உங்களுக்கு என்ன தீங்கு பண்ணேன்னு சொல்லிட்டு. அப்போ மூவேந்தர்கள் வந்து யுத்தம் நடத்துறதுக்கு என்ன காரணம்? வேறு ஒன்றும் இல்லை, தனி உடைமை சமூகத்தை கட்டமைக்கிறது வந்தாச்சு, அதுக்கு இதெல்லாம் இடைஞ்சலாகுதுன்னு சொல்லிட்டு ஒழிக்கிறாங்க. அப்போது தனி உடைமை சமூகம் உருவாச்சு இல்லைங்களா?
அதாவது மெட்டீரியல் வேர்ல்டு, பொருளா பொருள் பொருள் சார்ந்த வாழ்க்கை.
ஆமாம் ஆ ஆமாம். அப்போ என்ன ஆச்சுன்னா, ஆதி பொது உடைமை சமூகம் சிதைந்து தனி உடைமை உருவாக்கப்பட ஒரே நாளில் உருவாக்க, அது ஒரு நீண்ட நெடிய வரல.
நான், எனக்கு, என்னுடைய அப்படின்னு வர்றதா?
சுயநலம் தாங்க அடிப்படை. அதனால காரணமாக சொல்கிறார், இருக்கிறதே ரொம்ப கொடூரமானது எதுனா சுயநலம்ன்றாரு.
ம்
ஒருவருடைய சுயநலம் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. தனிப்பட்ட குடும்ப ந- இதுக்கு உ- உலக அழிவுக்கு.
இப்ப நீங்க பேசுறத பார்த்தா இப்போ அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அப்படின்னு பேசுறது வந்து இந்த தமிழ் தேசியத்தினுடைய அதனுடைய இன்னொரு வெர்சன் மாதிரி இல்லையா இது?
ஆமாம், தாக்கம் தாங்க.
இல்ல, இப்ப நீங்க பேசுறத பார்த்தா
வள்ளலார் தான் அது அடி அடிப்படை. உ ஆமாம் ஆமாம் உயிர்நிலைய கோட்பாடுன்ற கருநிலை ஆட்சி கழிவு ஒழிட்டோம்ன்றாரு.
அனைத்து உயிர்களுக்குமான அந்த தமிழ் தேசிய அரசியல். ம்
அப்புறம் எல்லா மக்களும் இன்புற்று வாழணுன்றாரு. அப்புறம் க க இது எல்லா ஆமாம் எல்லா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் ஏன் சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அவர் கை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கறி சாப்பிட்றத பற்றி சொல்கிறாங்க.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம்
அவர் சா உணவுப் பொருள்னு சொல்லிங்க, அதை உயிர் உன்ன மாதிரி ஒரு உயிராச்சு, அதை போய் வெட்டி சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ம்
உயிர் இ- இறக்கத்துக்காக அவர் சொல்கிறது. இவங்க என்ன பண்ணாங்க, கறின்னும் போது அவன் என்ன சொ- அடுத்த நிமிஷமே என்ன பண்ணான், நான் எதுதான் சாப்பிடுவேன், நீ யாரா கேட்கறதுக்கு வரேன். ரெண்டாவது வந்து க உ- உடனே வே- வேறு ஆர்குமெண்ட்டை மாறி இருந்தது. இன்றைக்கி உணவுப் பொருளில் பற்றாக்குறை வந்துடும், அதனால் அதெல்லாம் சாப்பிடணும் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கேட்கறது வேறு ஒன்றும் இல்லை, உன்னை மாதிரி ஒரு உயிர் இந்த பிரபஞ்சம் படைச்சது, அது அதை கொல்வதற்கு உனக்கு எப்படி உ- மனம் வருது?
அயலானிடத்தில் அன்பு கூர் அப்படின்றது வந்து
ஆ அந்த அந்த அதான் அன்பும் கருணையும் தான் அவர் சொல்கிறாரு. இப்போ அன்பும் கருணையுமான உலகமாக மாற்றி அமைக்கணுங்க இதை.
ம் ம்
இப்போ அன்பும் கருணையும் மாற்றி இதுக்கு என்ன யுத்தம் வேண்டி கிடக்குது? நீங்கள் மாறிட்டு நானும் மாறிட்டுன்னு வச்சுங்க, சமூக மாற்றம் முடிஞ்சு போச்சு.
போர் இல்லா உலகம்.
ஆமாம்
ஸோ நீங்க அதை தான் சொல்றீங்க இல்லையா? பசி இல்லாத நல்லுலகம், போர் இல்லாத நல்லுலகம், நோய் இல்லாத நல்லுலகம், அறிவார்ந்த நல்லுலகம், வளமான நல்லுலகம், இறைவன் விரும்பக்கூடிய அரசு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். இதுக்கு வந்து போர் பசியில்லாத உலகத்துக்கு என்ன சொன்னால், வள்ளலார் என்ன சொல்கிறாரு, அனைத்துக்கும் பிரச்சனை அறியாமை தான். அறியாமை போக்கி அவனை அறிவு கொடு. பசியோட வரான் அவன் யார் என்னன்னு பார்க்குது. பசின்னு வந்தால் முதல்ல சோறு போட்டுடுன்றாரு. ஏன் இதை சொல்கிறாரு?
இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லுகிறார் இல்லைங்களா? அப்போ அவர் நெறிகளெல்லாம் படித்தா ரொம்ப அற்புதமாக இருக்குது. முதல்ல முதல்ல முதலாளித்துவம் வந்த பிறகு தாங்க உங்களுக்கு கட்சி, கொடி, ஊழியர் கொள்கையெல்லாம் வரும். வள்ளலார் தான் முதல் முதல்ல ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு புத்தருக்கு பிறகு சங்கம்னு வைக்கிறார். சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம், சன்மார்க்க சங்கம்.
சன்மார்க்க சங்கம்.
அப்போ அந்த சங்கத்துக்கு என்ன பண்ணுறாரு? கொடி ஒன்று இல்லைங்களா? கொடி வந்து இருவர்ண கொடி, ஒன்று மேலே பொன்னிறமான மஞ்சள் கலரு, வெள்ளை கலர். இந்த பொன்னிறமான மஞ்சள் கலர் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய மூளை, மூளையை குறிக்கிறதுக்காக அதை சொல்கிறாரு. அடுத்து உடலை குறிக்கிறது வெண்மை பகுதின்னு சொல்கிறாரு. இந்த கயிறு இருக்குது இல்லைங்களா, முதுகினுடைய தண்டுவடத்தை பற்றி குறிப்பிடுறாரு.
ம்.
முதுகினுடைய தண்டுவடம் தான் அந்த கயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி கொடிக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணுறாரு. அடுத்து என்ன பண்ணிடுறாரு? கொள்கை வைக்கிறாரு. சமரசமாக இருக்கணும், ச எல்லா மனிதர்களும் ச சமமாக இருக்கணும், சமத்துவம் வேணும், பொதுநெறி வேணும், இந்த மாதிரி கோட்பாடு தான் இரநூறு வருஷத்துக்கு சாதாரண விஷயமா. பெண்கள் விடுதலை பற்றி பேசுகிறீங்களா? அவர் அதெல்லாம் சொல்லலை. அழகாக என்ன சொல்கிறாரு? கணவன் இருந்தாக்கா மனைவி வந்து மறுமணம் செய்து தாலி எடுக்க வேணாம், பொட்டெல்லாம் அழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி கணவனுக்கு கண்டிஷன் போடுறாரு, மனைவி இருந்தால் தயவு செஞ்சு நீ அடுத்த கல்யாணம் பண்ணிக்காத, அப்படியே இரு பரவாயில்ல, பெண்களுக்கு அதானே சொல்கிறீங்க, அதே மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெ நெறிப்படுத்துறாரு. இந்த மாதிரி நீங்கள் பல்வேறு விஷயங்களை யோசித்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், இந்த தனி உடைமை தன்னலத்தை ஒழிச்சு பொதுநலம் பொது உடைமை நோக்கி நகரத்துக்கான அனைத்து கூறுகளும் அதுக்குள்ளே இருக்குது. நம்ம இந்த டெப்த்தாக போனேன். இப்போ நான் வந்து இப்போ தான் தொடக்கம். இப்போ அகவலை படிக்க படிக்க உண்மையிலே அதனுடைய புரிதல் பல டைமென்ஷனில் போயிட்டே இருக்குதுங்க.
ம்.
அது புது புதிய உணர்வுகள் நமக்கு கொடுக்குது. அதனால் பசி இல்லாத உலகத்துக்கு வள்ளலார் வச்சா இப்போ நான் கொஞ்சம் காலம் கஞ்சி கொடுக்குறேன். காலைல ஒரு நூறு பேருக்கு க கஞ்சி, வியாழக்கிழமை ஒரு ஆறு பேருக்கு இல்லாதவர்கள் கண்டுபிடிச்சி சாப்பாடு கொடுத்து அவங்க வீடு தேடி நானே கொண்டு போய் கொடுத்துருவேன். இந்த பூசம் மாத பூசம்னு சொல்கிறது ஒரு எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு வச்சுங்களேன். இதெல்லாம் என்னுடைய நண்பர்கள் உதவக்கூடியவங்களை வச்சு செய்கிறேன் நான். இப்போ இதை ஏன் தொடங்கினேன் பொது உடைமைன்னு சொல்லி நான் அதுலேருந்து ஏன் இதுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாக்கா, சிக்கனம் சிந்தனை சீர்திருத்தம்.
இவ்வளவு நீங்க தெளிவா பேசுறீங்க. ஆனா உங்களுடைய ஏறத்தாழ ஒரே தத்துவ நிலைப்பாட்டுல ஐயா கோவன் போன்ற ஆட்கள்லாம் கம்யூனிஸ்ட பொது பொது உடைமை சித்தாந்தம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஊரு சாராயம் ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம்லாம் பாடினாங்க. இன்றைக்கும் அதே மது எங்க பார்த்தாலும் ஆறா ஓடுது. இப்ப ஏன் இவங்கெல்லாம் வந்து அமைதியா இருக்கிறாங்க? உங்களை போன்ற ஆட்கள்லாம் வந்து வாய் திறக்கும் போது பசி இல்லாத உலகத்தை பேசுறீங்க, நோய் இல்லாத நல்லுலகத்தை பேசுறீங்க, அறிவார்ந்த நல்லுலகத்தை பேசுறீங்க. ஆனா கோவன் போன்ற ஆட்கள்லாம் ஏன் இப்படி மௌனமா இருக்கிறாங்க?
அவங்க அவங்களுடைய சிக்கல் என்னவோ அதுக்கு த தகுந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருதுறேன் நான். ஏன்னா இப்போ அடிப்படை
உங்களுடைய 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 கருத்தை நீங்க பதிவு.
அதான் இப்போ அடிப்படை என்னென்னா பொது உடைமை இயக்கத்தில் ஒரு பற்றாக்குறை அறியாமை இருக்குதுன்னு நான் கருதுறேன்னு வச்சுங்களேன். இவங்க மார்க்சியத்தை சரியாக புரிந்து கொள்ள கோ கோவம் இல்லை, மா இன்றைக்கி இருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துக்கே சொல்கிறேன்.
யாரு கோவன் மார்க்சியத்தை சரியா
பொது உடைமை இயக்கம் ஒட்டுமொத்தமாக எல்லாமே சொல்கிறேன். சிபிஐ சிபிஎம் உட்பட பல்வேறு மாநில மா மாநில அமைப்புகள் குழுக்கள் இருக்கிற எல்லாத்துக்கும் சொல்கிறேன்.
ஐயா நல்ல கண்ணு யாரா இந்த ராதாகிருஷ்ணன் போன்ற ஆட்கள்லாம்
இவர் இவர் யெச்சூரி இருக்கார் இல்லைங்களா, எல்லாம் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு இல்லை, இஎம் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு உட்பட சொல்கிறேன்.
சீதாராம் யாருக்குமே communism குறித்தான சரியா புரிதலே இல்லையா?
ஏன் அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா, சரியான சித்தாந்தத்தை சரியான பொறுத்து இருந்தேன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி உலகத்தில்
ம். இந்நேரம் முல்லை பெரியாறுல தண்ணி திறந்து விட்டுருப்பாங்க.
ஆமாம் உலகத்தினுடைய பொதுப்போக்கு மாறி இருக்கும், உலகத்தினுடைய பொதுப்போக்கு மாறி.
அப்படிதானே? பொது உடைமை பேசுறீங்க அப்படின்னும் போது பினராயி விஜயன் வந்து இன்றைக்கு தண்ணீரை திறந்து விட்டுருப்பார்ல, அப்ப புரிதல் இல்லைன்றது உண்மைதான்.
ஆமாம் ஆமாம் கட்டாயம் திறந்து விட்டுருப்பாரு. ஆமாம் ஆமாம் புரிதல் இல்லைன்னு சொல்கிறேன். ஏன் புரிதல் இல்லைன்னா, இந்த பார்ப்பனியம் இருக்குங்களா, இது ஒரு தத்துவம், இது ஒரு சாதி அமைப்பு இல்லை. நம்ம புரிஞ்சுக்கிட்டே அடிப்படையை தப்புன்னு சொல்லிட்டோம். அதனால தான் சொல்கிறேன், பார்ப்பனியம்ன்றது அது வந்து என்ன பண்ணுறது, யாரும் போய் சேராது, யாரையும் சேர்த்துக்காதீங்க, அது தனித்து இருக்கும். அப்போ அது ரெண்டு அடிப்படையான கொள்கை வச்சு, ஒன்று சாதிய ஒடுக்குமுறை, இன்னொன்று தேசிய ஒடுக்குமுறை. இதை வந்து கார்மிகள் அழகாக சொன்னார் தொண்ணூற்றி ரெண்டு. இப்படி ஒரு ஒடுக்குமுறை வச்சுக்க நீங்கள் எண்பத்தி எட்டுகளுக்கு பிறகு தான் பார்ப்பனியத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்ட முயற்சியாக நிறைய நடக்குது. நிறைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பனியம் பற்றி நிறைய புத்தகங்கள் வந்துருக்கும். எண்பதுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எண்பத்தி எட்டுக்கு பிறகு தான், எண்பத்தி எட்டு தான் முதல் முதல்ல இவங்க மாவோயிஸ்டுகள் ஒரு புத்தகம் போடுறாங்க. அதாவது என்னன்னாக்கா சா சாதியும் வர்க்கமும்னு ஒரு புத்தகம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
அப்போது நான் என்ன கேட்குறேன், எண்பத்தெட்டு வரைக்கும் ஏன் அந்த புத்தகம் வரல? அடுத்து வந்து இவங்க சாதிய சிக்கல் இன்றைக்கி வரைக்கும் சாதியை சாதியாக தான் பார்க்குறாங்களே ஒழிய அது எப்படிப்பா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்வு இல்லை. அம்பேத்கர் என்ன கேட்குறாருன்னா, அழகாக கேட்குறாரு, நீங்கள் பொது உடைமை நான் நே நேசிக்கிறேன், நான் கூட மார்க்சியத்துக்கு எதிரானவன் இல்லை, மார்க்சியம் உன்னதமான ஒரு தத்துவம், அது வந்து இழக்க போவது க அடிமை விலங்குகள், அடைப்போவது பொன் உலகம்னு சொல்லிட்டு ஐரோப்பா சமூகத்தை தட்டி எழுப்பினாங்க. ஆனால் அந்த தத்துவம் இந்த இந்தியாவுக்கு பொருந்தாதுன்றாரு. ஏன்னா அவர் சொல்கிறாருன்னா, ஊர் தொழிலாளியும் சேரி தொழில்
கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இந்தியாவுக்கு பொருந்தாதுன்னு அம்பேத்கர் ஐயா சொல்றாரு.
அவர் சொல்கிறார். ஆமாம், அதுக்கு ஏன் சொல்கிறார், காரணம் சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய ஊர் தொழிலாளியும் சேரி தொழிலாளியும் ஒன்றா ஒன்றா சேர்க்க முடியல, உலக தொழிலாளர்கள் ஆ ஆமாம் ரெண்டும் ஒரே வர்க்கம் சேர்க்க முடியல.
ஆனா ரெண்டும் ஒரே வர்க்கம் தான், தொழிலாளி வர்க்கம் தான்.
ஆமாம் சேர்க்க முடியல. உலக தொழிலாளர்கள் ஒன்றுபடுறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரே நீங்கள் சொல்கிற மாதிரி புரட்சி நடந்து நட்டு தான் வச்சுக்கோங்க, வல்லவர்கள் நீங்கள் நடத்துருவீங்க, நடத்திட்டாங்க எனக்கு இந்த சாதி அரக்கனை எப்படி கடப்பீங்க, எனக்கு விடை சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி வரைக்கும் என்ன தீர்வு சொல்லுங்கள், சொல்லு.
சாதிய அரசியலுக்கு அரக்கனுக்கு இன்னைக்கும் communism தீர்வு சொல்லல.
சாதிய அரக்கர் இல்லை இல்லை எப்படி கடப்பீங்கன்னு கேட்குறாரு அவர்.
அம்பேத்கருடைய கேள்வி.
கேள்வி நான்
இதற்கு communism பதில் சொல்லியிருக்கா?
இல்லை, இன்றைக்கி நான் உங்களே கேட்குறேன், க communist என்ன விடை இருக்குது இதுக்கு? இப்போ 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 நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்தது இல்லைங்க, வேங்க வயல். இப்போ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ம மனசு கஷ்டம்னா இல்லை, இப்போ நடவடிக்கை எடுத்தாச்சா?
ம்.
கொஞ்சம் கொடியங்குளம் சம்பவம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது இல்லைங்களா, இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தாச்சு. ஏன் அந்த சிக்கல் இருக்குது?
மாஞ்சோலை.
இது நிறைய இருக்குது. அப்போ என்ன பிரச்சனைனாக்கா, நீங்கள் பா பார்ப்பனிய தத்துவம் வந்து ஒரு வாழ்க்கை முறையை அதை முன் வச்சுருக்கீங்க, அது உங்கள் உளவியலாக இருக்குது.
ம். ஏ ம்.
அப்போ நீங்கள் அதை தகர்க்கணும்னா அந்த தத்துவத்தை தகர்க்க முடியாது.
இல்ல, அதாவது பார்ப்பனியத்தினுடைய எதிர்வினை, பார்ப்பனியத்திற்கு எதிரான எதிர்வினை ஆற்றுவதற்கு தான் நாங்க திராவிடம்னு வச்சிருக்கிறோமே.
இந்த திராவிடம்ன்றது பாவனர் அழகாக சொல்லிட்டாரு, அது ஆரியம், இது அரை ஆரியம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பா பாவனர் ஆ ஆமாம், அரை ஆரியம் சொல்கிறார்.
இது ஆரியம்ன்றது முழு ஆரியம், திராவிடம்ன்றது அரை ஆரியமா?
திராவிடர் கலை சொல்லிருக்கிறார், தமிழில் கிடையவே கிடையாது. கிபி ஏற்கனவே திருஞான சம்பந்தர் வர்றாரு இல்லைங்களா, அவரை அவர்கள் தான் என்ன பண்ணாங்க, திராவிட சிசுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா திருஞான சம்பந்தர் தமிழுக்காக கொஞ்சம் தொண்டாற்றிட்டு அதே நேரத்தில் சைவ சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிறாரு, சாதிய கட்டுமானத்தில் அவரும் இது பண்ணுறாரு. இருந்தாலும் கூட அவர் தமிழை காப்பாற்றாரு இல்லைங்களா, தமிழை காப்பாற்றாருன்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு பிடிக்கல. சமஸ்கிருத ஆதிக்கத்தை நிலைநிறுத்த தடையாக இருக்குது அப்படின்றதுனால கோபமாக சொல்கிறாங்க திராவிட சிசு அப்படின்னு சொல்லிட்டு.
யாரு யாரை பார்த்து சொன்னது இது?
ஆரியர்கள் பார்ப்பனிய தத்துவத்தில் இருக்கக்கூடிய இவங்க மூ இவங்க இருப்பாங்களே மூலவர்கள், அந்த மூலவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை திராவிட சிசுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்ஹும்.
சமஸ்கிருத வல்லுநர்கள் அவங்க தான் திராவிட சிசுன்னு. அதுல தான் திராவிடன்ற கலை சொல்லே வந்தது. அதுக்கு முன்னால் திராவிட கலை சொல்லி எங்கேயாவது இருக்க பாருங்க,
அப்போ திராவிட ஆரியத்தை திராவிடம் வந்து எதிர்க்கவே எதிர்க்காதா?
எதிர்க்கும்.
ம்.
இதனுடைய அதிகாரத்தை வரதுக்காக எதிர்க்கக்கூடிய உண்மையிலேயே ஆரியத்தை வீழ்த்துவதற்காக எதிர்க்க எதிர்க்கவே எதிர்க்க அதாவது சமரசமாக தான் போகும்.
ஓஹோ.
அதோட சமரசமாக தான் போகும். இதை வந்து அம்பேத்கர் அழகாக சொல்கிறார், மண்ணின் மைந்தர்கள் மறைக்கப்பட்ட வரலாறு. அதாவது வட இந்திய ஆளும் வர்க்கத்துக்கும் தென்னிந்திய ஆளும் வர்க்கத்துக்கும் நடந்த வரலாற்று போர் தான் வந்து ஆரியம் திராவிடம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னால் ஆரியம் திராவிடம்.
மற்றபடி இவர்கள் வந்து சண்டை போடுற மாதிரி நடிச்சுக்கிறாங்களோ?
ஆமாம்
இந்த மண்ணின் மைந்தர்கள் கைக்கு அதிகாரம் போயிடக்கூடாதுன்றதுக்காக.
ஆமாம், அதில் ரெண்டு பேரும் குறியாக இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் கணக்கில் எடுத்துங்க. இப்போ திமுக என்ன உண்மையிலேயே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய இது எல்லாத்தையும் எதிர்த்துவாங்களா?
இல்லையே, நாங்க தான் எங்க கட்சியிலேயே மண்டிட்டு இருக்கோமே. நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறாங்க மண்டிட்டு இருக்கோம்.
அதான் அப்போ அப்போ வேற என்ன இருக்குது இவர்களுக்கு? என்னன்னா ஆரியத்தை ஒழிக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதிகாரத்துக்கு வரணும், அதுக்கு என்ன வேணாலும் பேசிட்டு வராதுன்னு வருது. இப்போ தமிழ் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தமிழுக்கு என்ன நிலைமை இன்றைக்கி? ஆ ஆங்கில வழி பள்ளிகள் இருக்குது, தமிழ் பள்ளிகள் இருக்குது. பெருமையாக சொல்கிறது எனக்கு ரொம்ப வே
இல்ல, நாங்க தான் கட்சி, எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் திராவிடம் பேசக்கூடியவர்கள் எல்லாமே ஆங்கில வழி பள்ளிகள் பள்ளிகளையும் இந்தி மொழி பாடங்களையும் நாங்க ஊக்குவிக்கிற மாதிரி பள்ளிகள் வச்சிருக்கோமே.
ஆமாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தமிழ் எப்படி வளர்க்க முடியும்? தமிழ் வ வளர்க்கணுன்னாக்கா தமிழுக்கு செலவு பண்ணி நிறைய கலைச்சொற்களை உருவாக்கணும். இன்றைக்கி உலகத்திலேயே வந்து அதிகமான கலைச்சொல் கொண்ட மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் சுட்டி காமிச்சார். எனக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே த கலைச்சொற்கள் ஒவ்வொரு மொழிக்கும் சொன்னார். அந்த மாதிரி பார்த்தா ஆமாம், உங்களுக்கு ஏதாவது த தரவு கொடுக்க வேணா உங்களுக்கு அது சம்மந்தமான விவரங்கள் நான் நானே கூட கொடுத்துறேன்.
இல்ல, அது மெய்ப்பிக்கப்பட்ட உண்மையும் கூட.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு வளமான மொழியை இன்னும் தேவையான கலைச்சொற்களை உருவாக்க முடியும். அதற்கான முயற்சிகளே செய்யாமல் தமிழை என்ன பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நோகாமல் கேட்டோம்னா என்ன செய்ய முடியும்?
தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்றது பேசுறது, திருக்குறள் ஒரு த மலம்ன்றது.
அதுக்கு அது இப்போ அதை இவங்க த தமிழ் தகுந்த மாதிரி பேசி எப்படி வேணாலும் இழிவுபடுத்துவாங்க.
ம்.
அதை நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தமிழினுடைய சிறப்பை புரிந்து கொண்டு இந்த இளைய சமூகம் என்ன பண்ணால் அதை வந்து உயர்த்தி பிடிக்கணும்.
ம்.
கா காலத்துடைய கட்டாயங்க இது. தமிழ் தான் வருங்கால சமூகத்துக்கு வ வழிகாட்டும். தமிழ் மொழி தான் வழிகாட்டும்.
இங்க இப்போ கம்யூனிச சித்தாந்தத்தையும் ஒரு பக்கம் தூக்கி பிடிக்கிறீங்க, marxism அது அதுக்கான ஒளி வெளிச்சம் தருது அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்
எதுக்கு? பசி இல்லாத நல்லுலகம், போர் இல்லாத நல்லுலகம், வளமான நல்லுலகம், நோய் இல்லாத நல்லுலகம்லாம் வர்றதுக்கு மார்க்சியம்ன்ற ஒரு லைட்டு தேவைன்றீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி நீங்க ஒரு பரந்துபட்ட பார்வையில நீங்க ஒரு அனைத்து உயிர்களுக்குமான இந்த தமிழ் தேசிய பார்வையை நீங்க செலுத்தும் போதே அஹ், தாய்மொழியில் கல்வி கொடு, தமிழ் வழியில் படித்தவருக்கு வேலையில் முன்னுரிமை கொடுலாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்கய்யா?
அதாவது த- த- அது இயல்பு. முதல்ல என்னோட ம மக்களுக்கு வந்து என்ன பண்ணணும், எங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் தெ- தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும். கல்வி கொடுக்கறது வேலை வாய்ப்போடு இருக்கணும். அப்போ வளமான வாழ்க்கை ஒன்றா அவனுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைக்கி என்ன இருக்குதுன்னாக்கா வேலை வாய்ப்பு வந்து நிறைய வட இந்தியர்களுக்கு தான் வருது. அது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே தெ தென்னிந்தியாவில் என்ன ஆயிடுது, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்குன்னா அவ்வளோ உழைப்பாற்றலை வீண் பண்ணிங்கன்னா எப்படி வ- வளம் பெற பெ- பெற முடியும்?
மனிதவள ஆற்றலையும் இந்த அரசு வந்து அக்கறை எடுக்கல.
ஆமாம், அக்கறை எடுக்கிறேன். அறுபது லட்சம் எழுபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான். இத்தனை இதெல்லாம் வந்து பட்டியலிடப்பட்டது.
இது உண்மைதான்.
ஆ
அதாவது சரியான கல்வி இல்ல, தரமான கல்வி இல்ல, கல்விக்கேற்ற வேலை இல்ல, வேலைக்கேற்ற ஊதியமும் இல்ல.
ம் ஆமாம், இந்த சிக்கலெல்லாம் முடிவு கொண்டு வரணும் இல்லைங்களா?
ம்.
எப்போ முடிவு கொண்டு வர போகிறீங்க நீங்கள் அப்படின்னு ச- ஏதோ சந்திராயன் போகிற சூரியனுக்கு ஆராய்ச்சி பண்ணுறீங்க.
இந்த திமுகவோட இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கூட அதுக்கு ஆலோசனை சொல்ல மாட்டாங்களா?
நான் முதலே சொல்லிட்டேன், இவர்களை அறியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சிபிஎம் உட்பட. அதனால இஎம்எஸ் நம்பூதிரிபாடே சொல்லிட்டேன் ஒன்று, அதுக்கு மேலே ஒன்றும் முக்கியம் ஏ இல்லை.
பேசுறதுக்கு இங்க ஒண்ணும் இல்ல.
ஏன்னா அவர் எழு எதுக்கு வேதங்களின் நாடு இந்தியான்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆஹ்.
அப்போ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா இஎம்எஸ் நம்பூதிரிபாடுங்க.
இது யார் சொல்றது? யாரு கம்யூனிஸ்ட் பேசக்கூடிய நம்பூதிரிபாடு பேசுறாரு அப்படின்னு.
இல்லை, அது உண்மையை அதை யதார்த்தம் சொல்லுங்க. மாற்றத்தை பற்றி தானே பேசணும். கம்யூனிஸ்ட் தத்துவ சிறப்பு என்னன்னா மற்ற தத்துவங்கள் வியாக்கியானம் பண்ணும். கம்யூனிஸ்ட் தத்துவம் தான் இதை எப்படி மாற்றி அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பேசும். அதனால அடிப்படையில் வேறுபாடுங்க. நீங்கள் கம்யூனிஸ்ட்னு ஒருத்தர் சொல்றா என்ன பண்ணால் இருக்கிற நிலைமைகளை பற்றி பேசுறது வேலை இல்லை.
அப்ப இந்த புரியாத தன்மை இருக்கிறதுனாலதான் கட்சிகள் எல்லாம் இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி வாங்கிட்டு அடமானம் பண்ணி வச்சிடறாங்களோ.
இல்லை, அது தெளிவாக புரிஞ்சினால் தான் செய்கிறாங்க. சமூக மாற்றத்தை இவங்க செய்யலையே ஒழிய அவங்க வ வளப்படுத்தி நல்லா செய்கிறாங்க. அதனால் பு புரிதலோடு செய்கிறாங்க.
ஓ.
சமூக மாற்றத்தை பற்றி தான் நான் இங்கே பேசுகிறோம். சமூக மாற்றத்துக்கு தீர்வு ஒரே வழி மார்க்சியம் தான். ஏன் ஏடறிந்த வரலாறு வர்க்க போராட்ட வரலாறு என்றாரு.
ம்.
அப்போ ஏடறியா வரலாறு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்போ ஏடறியா வரலாறு எங்கே போய் தேடுவீங்க நீங்கள்? நான் சொல்கிறேன், தமிழ் மொழி தான் க- தே- தே- தேட முடியும். அப்போ மெய்ஞானம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ மெய்ஞானம்னா என்ன? அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்து இல்லைங்களா? அதான் மெய்ஞானம்.
விஞ்ஞானம்.
அறிவியல் என்றது புலன்களில் அறியக்கூடியது, ஞானம்ன்றது உணரக்கூடியது. அப்போது
ஓ, இது விஞ்ஞானம், அது மெய்ஞானம்.
ஆமாம், அப்போ விஞ்ஞானம் மெய்ஞானம் அஞ்ஞானம்னு சொல்லிட்டு மூணாக சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
ஆ.
அஞ்ஞானம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, பொருளை பொருளாக பார்க்குறது அஞ்ஞானம்.
ம்.
இந்த பொருளை அணுக்களின் தொகுப்பாக பார்க்குறது விஞ்ஞானம்.
ம்.
இந்த அணுக்கள் பிரிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. இப்போ பிரிக்க பிரிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ம்.
பிரித்த பிறகு இந்த ப- பி- அந்த அணு துகள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
பிரித்த பிறகு அது எங்கே போச்சு? இதுக்கு வேதாத்ரி மகரிஷி அழகாக பதில் சொல்கிறாரு. எங்கேயும் போகல, அது வந்து எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா லெனின் கிட்ட இந்த விவாதம் வருதுங்க. இப்போ அணுக்களை இப்போ இப்போ பிளக்க முடியாதுன்னு சொல்லும்போது இப்போ பிளந்தாச்சு. அப்போ லெனின் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பொருள் முதல்வாதம்னு சொல்லிட்டு பொருள் தான் அடிப்படைன்னு சொன்னீங்க, இப்போ எங்கே இருக்குது பொருள்? அணு தான் பிளந்தாச்சு. அதுக்காக லெனின் என்ன பதில் சொல்கிறாருனாக்கா, அந்த அணு பிளந்தீங்களே அப்போ வெப்பம் வெளியாச்சுல, அந்த வெப்பமாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் வந்து பொருள் முதல்வாதத்தை நிறுவுறாருன்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு தத்துவார்த்தத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு போகல. அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா இங்கே பார்ப்பனிய தத்துவம் டெவலப் ஆகி இங்கே வேறு மாதிரி ஆகிடுது இந்தியாவில்.
ம்.
இதுக்கு மகரிஷி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பதில் நான் சொல்கிறேன். இதை மகரிஷி என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய வகுப்பில் இயல்பாக சொல்கிறாங்க.
அந்த வெப்பம் எங்கே போச்சு, எங்கேருந்து வந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இல்லைங்களா? அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உண்மையான பொருள் முதல்வாதம் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ நம்முடைய ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் நுட்பமாக போனீங்கன்னா பொருள் முதல்வாத கூறுகள் நிறைய இருக்குதுங்க.